தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி என மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். மேலும் தமிழ் மண், தமிழக மக்கள் மற்றும் தமிழ் மொழி மீது தீராத பற்று கொண்டவர் பிரதமர் narendramodi என்று அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூரில் பாஜகவின் மண்டல அளவிலான வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் தற்போது உரையாற்றினார். அப்போது தமிழுக்கு காசி சங்கம விழா பெருமை சேர்த்திருப்பதாக கூறினார். பஹல்காம் தாக்குதலை மேற்கோள் காட்டி பேசிய அமித்ஷா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பயங்கரவாதிகளின் முதுகெலும்பு முறியடிக்கப்பட்டதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பிய குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை இன்று சந்தித்து பேசினார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது சுக்லாவின் விண்வெளி பயண அனுபவம் குறித்து திரௌபதி முர்மு கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் இஸ்ரோ தலைவர் நாராயணன், குழு கேப்டன்கள் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர், புண்ணியாஷ்லோக் பிஸ்வால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மனிதர்களை விண்ணிற்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் வெற்றி பெற வாழ்த்துவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அப்போது தெரிவித்தார். நாட்டின் ஆயுதப்படையில் பெண்களின் பங்களிப்பை ஊக்குவிக்க மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஐநாவின் ராணுவ மகளிர் அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி தில்லியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ராஜ்நாத் சிங், உலக அமைதிக்கான ஐநாவின் நடவடிக்கைகளில் இந்தியா தொடர்ந்து ஒத்துழைப்பு அளிக்கும் என்றார். நாட்டின் ஆயுதப்படையில் மகளிரின் பங்களிப்பை அதிகரிக்க ஏதுவாக கொள்கையை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருப்பதாகவும், இதன் மூலம் நாட்டிற்கு சேவையாற்றுவதில் எவ்வித பாகுபாடின்றி இருபாலருக்கும் சம வாய்ப்புகளை உறுதி செய்ய தீவிர கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கேரளாவில் நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலில் இருபத்தி ஐந்து சதவீத இடங்களை பாஜக கைப்பற்றும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கொச்சியில் நடைபெற்ற நாளிதழ் நிறுவனத்தின் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், கல்வி அறிவு, சுற்றுலா மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பு மூலம் கேரளா வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார். கேரளாவின் பேரிடர் மேலாண்மை பணிகளுக்காக மத்திய அரசு ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய் வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய தொகை வழங்கியதில்லை என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இஸ்ரோவின் பங்கு தலை சிறந்ததாக இருக்கும் என்று இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் உறுதியளித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், இந்தியா தமது நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு முன்பாகவே வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க இஸ்ரோ முக்கிய பங்காற்றும் என்றார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக இணைத்தல் மற்றும் பிரித்தல் பணிகளை மேற்கொண்ட நான்கு நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருமாறியிருப்பதாக வி நாராயணன் கூறினார். பிரதமர் narendramodi ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்க இருப்பது இருதரப்பு உறவுகளுக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்றும், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புக்கு ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும் என்றும் இந்தியாவுக்கான சீன தூதர் ஜூ ஃபெய்ஹாங் கூறினார். புதுதில்லியில் நடந்த ஒரு நிகழ்வில் பேசிய ஜூ, சீனா மற்றும் இந்தியாவின் கூட்டுப்பணிக்குழு இந்த பயணத்தை வெற்றிகரமாக்க கடுமையாக உழைத்து வருவதாக கூறினார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியின் சமீபத்திய புதுதில்லி பயணத்தை ஜூ ஃபெய்ஹாங் நினைவு கூர்ந்தார்.
மேலும் பிரதமர் மோடி எல்லையில் அமைதியை பேணுவதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டினார். எல்லை பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு காண இந்தியாவின் உறுதிப்பாட்டை சீன தூதர் மீண்டும் வலியுறுத்தினார். இந்தியா சீனா இடையேயான நட்புறவு மேம்பட்டு வருவதாகவும் பரஸ்பரம் வர்த்தகம் தற்போது ஏழாயிரத்து நானூறு கோடி டாலரை எட்டியுள்ளதாகவும் ஜூ ஃபெய்ஹாங் கூறினார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை இன்று சந்தித்து பேசினார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஆந்திராவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்த நிதி உதவியை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். குறிப்பாக எஸ் ஏ எஸ் ஏ எனப்படும் மாநிலங்களுக்கான மூலதன முதலீட்டு திட்டத்தின் கீழ் இதுவரை ஆந்திர மாநிலம் இரண்டாயிரத்து பத்து கோடி ரூபாய் பெற்றிருப்பதையும் சந்திரபாபு நாயுடு நினைவு கூர்ந்தார். தங்கள் மாநிலத்தில் நிலுவையில் உள்ள திட்டங்களை நிறைவேற்ற கூடுதலாக ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்தும் மனுவையும் அவர் வழங்கினார். அரசு நிதியை தனிப்பட்ட காரணங்களுக்காக முறைகேடாக பயன்படுத்திய வழக்கில் இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அவரது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு மேற்கொண்ட பயணத்திற்கு இலங்கை அரசின் நிதியிலிருந்து செலவு செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்காக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் முன்பு ஆஜரான விக்ரமசிங்கே வாக்குமூலம் அளித்த பிறகு உடனடியாக கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அவரது தனிப்பட்ட உதவியாளர் உட்பட மேலும் பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.